ஒரு பொருள் நம்ம கைக்குள்ளேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனோட அருமை யாருக்குமே தெரியறதே இல்லை. அதே விஷயம் நம்ம கையை விட்டு போன பிறகு தான் எல்லாரும் யோசிப்போம், ஐயோ எங்கே அதை காணோம், நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு அப்போ தான் தோண ஆரம்பிக்கும். நம்ம ஏன் அந்த டைம் வரையும் வெயிட் பண்ணணும்? ஏன் நம்ம கையை விட்டு போன பிறகு தான் அதனோட அருமை நமக்கு தெரியணுமா சொல்லுங்கள்? அது நம்ம கைக்குள்ளே இருக்கும்போதே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டா தான் என்ன? ஆனால் நம்ம யாருமே அதை செய்யறதே கிடையாது, கொஞ்சம் கூட செய்யறது கிடையாது. எனக்கு தெரியும். இதே நீங்கள் லவ் பண்ணும்போது அதே பர்சன் தான், சரிங்களா? லவ் பண்ணும்போது எவ்வளோ கேரிங்காக பார்த்துருப்பீங்கன்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். லவ் பண்ணும்போது சின்னதாக ஒரு தலைவலி இல்லை ஜுரம் எதையாச்சும் ஒன்று சின்னதாக சொன்னால் கூட, ஐயோ என்னாச்சு, நான் டேப்லெட் வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை இன்ஜெக்ஷன் போட்டியா, இல்லை நான் கூப்பிட்டு போகட்டுமா அப்படின்னு நம்ம பல விஷயங்களை கே பேசியிருப்போம், சரிங்களா? ஆனால் இப்போ ஒரு சின்ன விஷயம் கூட இல்லை, ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லை, ஓகேம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, ஓகே ஓகேன்றது மட்டும்தானா, வேறு எதுவுமே இல்லையா? நீங்கள் அந்த டைம் கொடுத்த கேரிங்கோட இப்போ தானே நீங்கள் அதிகமாக கொடுக்கணும் சொல்லுங்கள். இப்போது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, பட்டு அதே ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுன்னா அது எதுவுமே இல்லைன்னு ஆகிடுமா? எனக்கு தெரியல, சொல்லுங்களேன். அந்த டைமை விட இந்த டைம் தானே நீங்கள் ரொம்ப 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 அதிகமாக நீங்கள் அந்த கேரிங் வித் லவ் எல்லாத்தையுமே கொடுக்கணும் சொல்லுங்கள். ஏன் அதை யாருக்கும் புரியறதில்ல? ஏன் அதை செய்ய மாட்டீங்க? எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம் என்ன? என் கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணு. இப்படி ஃபுல் டே எல்லாம் கிடையாது, டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் ஆச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்ற ஒரு சின்ன சின்ன விஷயத்தை தான் கேட்குறாங்க. ஆனால் மற்ற யாரும் அதை செய்கிறதே கிடையாது. அந்த செய்கிறது கிடையாதனால தான் இந்த பிரச்சனை.